Welcome to our Tamil lunch box channel. நம்ம இன்றைக்கி நெத்திலி மீன் அவியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நெத்திலி மீனில் முள் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி மீன் எடுத்துக்கணும். அடுப்பில் கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், முருங்கைக்காய், தக்காளி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். மறுபடியும் கிளறி விட்டு மூடி வைக்கணும். இப்போ நம்ம அவியலுக்கு தேவையான மிளகு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அதில் ஜீரகம், வத்தல் பொடி, மஞ்சள் தூள் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வேக வச்சது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதில் மீன் சேர்த்து மீன் பொடியாமல் கிளறி விட்டுக்கணும். மறுபடியும் மூடி வச்சு இப்போ பார்க்கும்போது மீன் நமக்கு வெந்துடுச்சு. அதில் அரைச்சி வச்ச மசாலாவை போட்டு கருவேப்பிலை போட்டுக்கணும். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். நல்லா கிண்டி விட்டுக்கணும். சுவைக்காக கொஞ்சோல தேங்காய் எண்ணெய் ஊற்றி மறுபடியும் நல்லா கிளறி விட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கணும். நமக்கு இப்போ சுவையான நெத்திலி மீன் ரெடி. வீட்டில் நீங்களும் நெத்திலி மீன் அவியல் செஞ்சு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.